சரி, உங்க உடம்பையும் மனசையும் நல்லா வச்சுக்க ரெடியா? சில சுலபமான உடல்நல குறிப்புகளை பார்க்கலாம். முதல்ல காலையில எழுந்த உடனே ஒரு டம்ளர் வெந்நீர் குடிங்க. இது உங்க செரிமான மண்டலத்தை சுறுசுறுப்பாக்கி உடம்புல தண்ணீர் சத்தை சரியா வைக்கும். அடுத்தது உங்க சாப்பாட்டுல நிறைய பழங்களையும் காய்கறிகளையும் சேருங்க. இதுல நிறைய வைட்டமின்களும் தாது உப்புகளும் இருக்கு. இது உங்களை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கும். மறக்காம உடம்பை அசைக்கணும். கொஞ்ச நேரம் நடந்தாலே உங்க மனநிலையும் உடல் நலமும் நல்லா இருக்கும். இன்னொரு சூப்பர் டிப்ஸ், நிறைய சிரிக்கணும். சிரிப்பு மன அழுத்தத்தை குறைச்சு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கடைசியா நல்லா தூங்கணும். உடம்பு சரியா ஓய்வெடுக்கணும்னா நல்ல தூக்கம் ரொம்ப முக்கியம். அவ்வளவுதான். உங்க உடல்நலத்தை நல்லா வச்சுக்க இவ்வளவுதான் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சு பாருங்க, வித்தியாசத்தை நீங்களே உண்வீங்க. பார்த்ததுக்கு நன்றி. இன்னும் நிறைய உடல்ல கொள்நல குறிப்புக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.